ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் Squid Game Candy தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முக்கியமாக இந்த கேண்டிக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஷேப்ஸு. ஸோ அதுக்காக நான் வந்து மோல்டு ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இந்த மோல்டு வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். மொத்தமாக வந்து டுவெல் பீசஸ் வந்தது. நாலு ஷேப்பில் த்ரீ சைஸஸ் இருந்தது. இந்த மோல்டு நிறையத்துக்கு யூஸ் பண்ணலாம். குக்கீஸ் கட் பண்ணுறதுக்கு, அப்புறம் குட்டி குட்டி தோசை குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் ஊற்றுறதுக்கு கூட இந்த மோல்டு யூஸ் ஆகும். குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. வாங்க கேண்டி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கேண்டி பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி. ஒரு பேனில் ஒரு கப் சுகர் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா அது ஒரு கிறிஸ்டல் ஃபார்மில் வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆக மிக்ஸ் ஆக நமக்கு சிரப் மாதிரி வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். யாரெல்லாம் Squid Game படம் பார்த்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அந்த படம் பெரியவங்களை விட குழந்தைங்களுக்கு தான் நல்லா ரீச் ஆச்சு. அதை வச்சு நிறைய கார்ட்டூன் கேரக்டர்ஸ் வந்ததால் குழந்தைங்களுக்கு நல்லாவே Squid Game பற்றி தெரிஞ்சிருந்தது. ஸோ அதனால தான் நானும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பண்ணியிருந்தேன். இப்போ பாருங்கள், அந்த சிரப் கன்சிஸ்டன்சி வந்தோடனே கொஞ்சம் கூட அந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த சிரப் ஃபார்ம் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஃபோம் மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரும். சப்போஸ் உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வரலன்னா லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு பட்டர் ஷீட்டில் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஊற்றிக்கோங்க. சப்போஸ் பட்டர் ஷீட் இல்லைனாலும் ஒரு பிளேட்டில் நீங்கள் அழகாக எண்ணெய் தடவி இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த கேண்டி வந்து சாப்பிட நல்லா க்ரன்ச்சியாக இருந்தது, கொஞ்சம் கசப்பாக இருந்தது. ஏன்னா நம்ம அந்த பேக்கிங் சோடாலாம் யூஸ் பண்ணுறதால. பசங்க வந்து கொஞ்சமாக தான் சாப்பிட்டாங்க, நிறைய நாங்கள் கொடுக்கல. ஏன்னா பேக்கிங் சோடா வந்து வயிறுக்கு ஒத்துக்காமல் போயிட போகுதுன்ட்டு. ஸோ நீங்களும் பார்த்தே கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுங்க. நம்ம சூடு ஆறுறதுக்குள்ளே நமக்கு தேவையான ஷேப்பை ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் ட்ரை பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளோட Squid Game Candy ready ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியாக தான் இருந்தது. வாங்க இப்போ கேண்டிலாம் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ளாட்டில் இருக்க எல்லா பசங்களையுமே கூப்பிட்டு உட்கார வச்சாச்சு. அவங்களும் Squid Game விளாட்றதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. எல்லாருக்குமே ஒவ்வொரு Squid Game Candy கொடுத்தாச்சு. ஸோ பசங்க ஆசைக்காக தான் இதை ட்ரை பண்ணி பார்த்தது. ஸோ அவங்களுக்குமே ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒரு ஒருத்தருக்கும் அந்த ஷேப்ஸு கொடுக்கறதுக்குள்ளே நாங்கள் ஒரு வழி ஆயிட்டோம். ஸோ இந்த ஷேப் வேணாம் அந்த ஷேப் வேணான்னு சொல்லிட்டு கலபரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க ட்ரை பண்ணாங்க. இந்த ஷேப் எடுக்கிற சீன் பார்த்திங்கன்னா படத்துலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாமே ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி தான் இவங்களும் ட்ரை பண்ணி அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்தாங்க. ஸோ இந்த வீடியோ பர்சனலாக எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
무궁화 꽃이 피었습니다. 무궁화 꽃이 피었습니다. 무궁화 꽃이 피었습니다.